கன்னிராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிளிமிசை கோத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கன்னிராசி மார்கழி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் ஒன்பதாவது மாதம் மார்கழி மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் தனுசு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் இந்த மார்கழி மாசம். அதாவது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, மாதங்களிலே நான் மார்கழிங்கிறார். ஏன் அப்படின்னா பன்னெண்டு மாசத்துக்கும் இல்லாத சிறப்பு ஏன் மார்கழி, பதினோரு மாசத்துக்கும் இல்லாத சிறப்பு ஏன் மார்கழிக்கு இந்த சிறப்பு அப்படின்னா, மார்கழி மாசம் அப்படிங்கிறது தட்சிணாயன காலத்துடைய முடிவு காலம். அதாவது தேவர்களுக்கு இரவு பொழுது பகல் பொழுதுன்னு இருக்கு. அதுல இரவு பொழுது காலம் ஆடி மாசத்துல இருந்து இந்த மார்கழி மாசம் வரை. அப்ப மார்கழி மாசத்தோட இரவு முடிகிறது. அப்ப இது என்ன, அது பிரம்ம முகூர்த்த காலம். நமக்கு எப்படி தினமும் இரவு, அதாவது பாத்தீங்கன்னா விடியற் காலையில நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தமோ, அதே போல இந்த மாசங்கிறது தேவர்களுடைய இந்த மாசம் ஃபுல்லாவே பிரம்ம முகூர்த்த காலம் தான். அப்ப இந்த மாசம் ஃபுல்லாவே நம்ம அதிகாலையில நம்மளுடைய பிரம்ம முகூர்த்தம் நாலரை டு ஆறுல எழுந்திருச்சு நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு வேண்டியதை பெறலாம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த மாசங்கிறது அதிகாலையில இருந்து அவரவர் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து என்ன வேண்டுதல் வச்சாலும் இந்த மாதம் முடிவதற்குள்ளே நடைபெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதான் இந்த மாதத்துடைய சிறப்பு. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாசம் இந்த மார்கழி மாசம். இந்த மார்கழி மாசம் நாலாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அன்றைய தினம் பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது சிறப்பு. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறையும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்த அஷ்டம சனி, கண்டக சனி. இப்போ கன்னி ராசிக்கு கண்டக சனி நடக்குது. அதை இல்லாம ஜாதகத்துல சனி தசையோ சனி புத்தியோ நடந்தாலும் அந்த தோஷங்கள் எல்லாம் விலகும். நம்மளை விட்டு தீய சக்திகள் எல்லாம் விலகும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் பொழுது. அப்ப ஆஞ்சநேயர் வழிபாடு மார்கழி மாசம் நாலாம் தேதி செய்வது சிறப்பு. அடுத்ததான் இந்த மாசங்கிறது உபய மாசமா இருக்கிறதுனால வீடு மனை கொள்றதோ, கிரகாரம்போ, கிரக பிரவேசமோ, வாசல் கால் வைக்கிறதோ, வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது. இந்த பங்குனி மாசம் பதினஞ்சாம் தேதி சர்வ முக்கோடி வைகுண்ட ஏகாதசி, சொர்க்க வாசல் திறப்பு. அன்றைய தினம் பெருமாள் கோயிலில் பரமபத வாசல் கடப்பவர்களுக்கு இம்மையும் சொர்க்கமாகும், மறுமையும் சொர்க்கமாகும். இந்த வாழ்க்கையும் சொர்க்கமாக இருக்கும், மறுமையிலும் அவருக்கு சொர்க்கம் கிடைக்குங்கிறது தான் பொருள். ஆக அன்றைய தினம் பெருமாள் கோயிலில் பரமபத வாசல் சொர்க்க வாசலில் கலந்து கொண்டு பரமபத வாசல் கடப்பது சிறப்பு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆருத்ரா தரிசனம். அன்றைய தினம் சிதம்பரம் நடராஜரை வழிபாடு செய்வது சிறப்பு. அதாவது சிவபெருமா ஆடல் அரசன், அவருடைய ஆட்டம் தான் இந்த பிரபஞ்சத்தோட இயக்கமே. அப்ப அன்றைய தினம் நடராஜரை சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய தொழில் வளர்ச்சி, தொழில் போட்டி பொறாமைகள் மறையும், தொழில் சம்பந்தமான வளர்ச்சி மிக அற்புதமாக பிரம்மாண்டமாக இருக்கும். அன்றைய தினம் நடராஜர் வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்ததா இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாசத்திலே கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் புதன். உங்க ராசிக்கு பத்தாம் இடம், அதாவது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். அப்போ ஒண்ணுக்கும் பத்துக்கும் கூடிய புதன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். எத்தனாம் தேதி வரைனா பதினாலாம் தேதி வரை. மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்தெல்லாம் சொல்லக்கூடிய இடம். பொதுவா அந்த ஒப்பந்தம் கையெழுத்துக்கெல்லாம் காரகம் வகிக்கக்கூடிய கிரகமே புதன் தான். மூன்றாம் இடம் அந்த ஒப்பந்தம் கையெழுத்து சொல்லக்கூடிய இடம். அப்போ புதிய கான்ட்ராக்டு, புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேரும். கமிஷன் ஏஜென்சி தொழில் செய்பவர்களுக்கு மிக அற்புதமான காலகம். அதே போல வக்கீல் தொழில் செய்பவர்களுக்கு நிறைய கேஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அவர்களுக்கும் சிறப்பான காலமாக இருக்கும். அதே போல இளைய சகோதர வழி அனுகூலங்கள் கிடைக்கும். தொழில் சம்பந்தமான புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தமாக ஒரு ஒப்பந்தம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த மாதம். ஏன்னா பத்தாம் இடத்த அதிபதி மூணுல பதினாலாம் தேதி வரை இருக்கிறதுனால. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பார்வையோட சஞ்சரிக்க போகிறார். நாலாம் இடங்கிறது என்ன? வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். பொதுவா பத்தாம் இடத்த அதிபதி நாலுல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா நாலாம் இடம் அசைய சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம். அப்ப ரியல் எஸ்டேட் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம், வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். தொழில் சம்பந்தமான வளர்ச்சி அற்புதமாக இருக்கும். ராசி அதிபதி நாள்ல இருக்காருன்னா தாய் வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சொந்த பந்தங்கள் அனுகூலமாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடங்கிறது புகழ் அந்தஸ்துன்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா ஏன்னா குரு பார்க்கிறார். குரு ஏழாவது பார்வையா அஞ்சா உங்க ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது உங்களுடைய ராசிநாதனை பார்க்கிறார் பதினாலாம் தேதிக்கு அப்புறம். அதுவே சிறப்பான ஒரு பலன் தான். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஆனா அஞ்சாம் தேதி வரைக்கும் தான். அதன் பிறகு அவரும் நாலாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். சுக்கிரனுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா நாலாம் இடத்துல அவர் திக்பலம் அடைவார், நல்ல வலுவான நிலையில் அடைவார். அதுவும் குரு பார்வையோட குரு வீட்டுல சஞ்சரிக்கிறார். சுக்கிரனை முக்கால் சுபர். அப்ப குருவோடைய பார்வையோட அவர் மேலும் சுபராகி நல்ல பலன்களை அதிக அளவு தர இருக்கிறார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம். வீடு வாங்கி விற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம். ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்க்கைக்கு அடிப்படை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் செல்வம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பு. சுக்கிரங்கிறது கையிருப்பு பணம். அப்ப உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய அமைப்பு, அடுத்தவங்க காசாவது உங்க கையில புரளக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நன்மையான பலன்கள், திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி திருமணம் தான் செய்யக்கூடாது, ஆனால் திருமணம் சம்பந்தமான முயற்சியெல்லாம் இந்த மாதம் செய்யலாம். அதாவது பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது, பொருத்தம் பார்க்கறது, இந்த மாதிரியான எல்லா வேலைகளும் இந்த மாதம் செய்யலாம். இதை செஞ்சாதான் அடுத்து தை மாதம் முகூர்த்தத்தில் திருமணம் செய்ய முடியும். அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்து அதிபதி இல்லையா? ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், தந்தை வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும், புது பாஸ்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு, விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, உயர்கல்விக்காக கல்விக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, அது சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பெல்லாம் மிக அற்புதமாக இருக்கிறது. ரெண்டாம் இடத்த அதிபதி நாலுல இருக்காருன்னா அப்ப வருமானம், அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம், வாகனத்தின் மூலமாக வருமானம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வளர்ப்பு பிராணிகள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறது. அப்ப சுக்கிரன் திக்பலத்தோட இந்த மாசம் உங்களுக்கு நல்ல பலன்களை அதிக அளவு தர இருக்கிறார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கீர்த்தி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்தும் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாயும் உங்க ராசிக்கு இந்த மாசம் நாலாம் இடத்துல குரு பார்வையோட தான் சஞ்சரிக்கிறார். அப்ப நாலாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிப்பது யோகம். ஏன் அப்படின்னா காலி நிலத்துக்கு அதிபதி செவ்வாய். நாலாம் இடங்கிறதே அசைய சொத்துக்களை சொல்லக்கூடிய இடம் தான். அப்ப பாத்தீங்கன்னா அசையா, அதாவது அசையா சொத்து அப்படின்னா ரியல் எஸ்டேட் செய்யறாங்களா, இடத்த வாங்கி விற்கிறாங்க இல்லையா, பிளாட் விற்கிறாங்க, இடம் விற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் யோகமான காலம். உங்க இடத்தையே நிலத்தையே நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக பலன்கள்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி எட்டாம் இடத்து அதிபதியும் அவர் தான். அவர் நாளில் இருக்காருன்னா, ஆனா குரு பார்வையோட இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வாகனத்துல ஒரு சில பழுதுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா எட்டாம் இடத்த அதிபதி நாலுல சஞ்சரிக்கும் பொழுது பயணங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி நாலுல இருக்கும் பொழுது தொழில், அதாவது பாத்தீங்கன்னா இளைய சகோதரம், மூன்றாம் இடங்கிறது இளைய சகோதரம், சகோதர கிரகம் வந்து செவ்வாய். அப்ப சகோதர வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, சகோதர மூலியமாக ஒரு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தெல்லாம் கிடைக்கும். அதாவது புதிய ஒப்பந்தம்னா தொழில் சம்பந்தமான ஏதாவது ஒப்பந்தங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்தினால கீர்த்தி, உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்களும் ஏற்படும். ஆனாலும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு செய்வது இந்த மாதம் சிறப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூ சாற்றி ஒரு நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு மேலும் வளர்ச்சியை யோகத்தை செய்யக்கூடிய மாதமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் நாலாம் இடம் வலுவடைகிறதுனால உங்களுக்கு அதாவது வாகன வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகம், காலி நிலம், அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு யோகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகவாச நாலாம் இடம் சுகஸ்தானம். எந்த ஒரு இதுக்கும் பெரிய எஃபெக்ட் போடாமல் அது எல்லாமே காரியங்கள் சக்சஸாக நடக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சுகவாசியாக இருக்கக்கூடிய அமை மாதமாகவே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.